الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم الفُرْقَان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد அளவற்ற அல்லாளனும் நிகரட்ட அன்புடையனும் ஆகிய எல்லாமல்ல அல்லாவிற்கு புகழ் அனைத்தும் சலவாத்தும் சலாமும் உத்தமத்து நபியல் நாயும் சல்ல அல்லாஹு வரைவு செல்லும் அன்னவர்கள் மீதும் அன்னவருடைய குடும்பத்தவர் உத்தம சகாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் இரண்டும் நல்லவற்றுமாகும் அன்புக்குரிய சகோதரர்களே இன்றைக்கு தரப்பட்டுள்ள தலைப்பு அல் கிசாசு வல் ஹுதூர் குற்றவியல் தண்டனைகள் என்றெந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அன்பார்ந்த சகோதரர்களை அல்லாஹு ஜல்லேஷா நவுத்தாலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து இந்த மனிதர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்கான வண்டி பல்வேறு சட்டங்களை ஏற்றி அல்லாஹ் இந்த மனிதனை படைத்து வைத்திருக்கிறான் அந்த சட்டங்களில் மிக முக்கியமான தெளிவான சட்டங்கள் என்ன என்று சொன்னால் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த குற்றங்களாக இருந்தாலும் அந்த குற்றங்களுக்கான தண்டனை என்ன என்னென்ன மாதிரியான தண்டனை கொடுக்க வேண்டுங்கிற அழகான ஒரு சட்டவியலை நமக்கு வகுத்து தந்திருக்கிறது அப்போ இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய அண்டாடம் நாம் பார்க்கக்கூடிய மீடியாவுடைய செய்திகள் பத்திரிகை செய்திகள் இவைகளை நம்ம புரட்டி புரட்டி என்ன உலக செய்திகளை நம்மை பார்த்தாலும் பெரும்பகுதியான செய்திகள் என்ன சம்மந்தப்பட்டதுன்னா க்ரைம் சம்மந்தப்பட்டதாக இருக்குது இவன் அவனை கொண்டுட்டான் அவன் இவனை கொண்டுட்டான் காதை உடைச்சிட்டான் மூக்கை உடைச்சிட்டான் ரத்தத்தை ஓட்டிட்டான் கொள்ளை அடிச்சிட்டாங்க இப்படி பார்த்தோம் சொன்னால் நிறைய இழப்புகள் சம்பந்தமாக குற்றம் சம்பந்தமாகத்தான் இன்றைக்கி ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ந நிறைய பார்க்கணும் அப்போ நாட்கள் செல்ல செல்ல இந்த குற்றங்கள் சமூகத்தில் குறைகிறதா பாவங்கள் குறைகிறதா என்று சொன்னால் இல்லை குற்றங்கள் பெருத்து கொண்டே இருக்கிறது அடுத்தடுத்து இது சார்ந்திருக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிகளும் அதிகார வர்க்கமும் அடுத்து என்ன செய்வது இந்த குற்றத்தை நிறுத்துவதற்கு என்ன வழி இருக்குது என்ன மாதிரியான சட்டங்களை பிறப்பிக்கலாம் என்று சொல்லி அதிலேயே ஆலோசனை செய்து புதிய புதிய சட்டங்களை எல்லாம் வகுத்து போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் என்ன சட்டம் போட்டாலும் சமூகத்தில் குற்றங்கள் குறைந்தபாடு இல்லை பெருத்துத்தான் இருக்குது பெருகிக்கொண்டே இருக்கிறத தவிர குறைஞ்சபாடு இல்லை அதில் இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு குற்றம் என்று சொன்னால் கொலை கொலைங்கிறது இன்னைக்கு சர்வசாதாரணமாக கொலை செய்பவன் ஒரு அநியாயமாக ஒரு உயிரை நாம் கொலை செய்கிறோமே இது எவ்வளவு பெரிய பாவம் எவ்வளவு பெரிய தண்டனைக்குரிய செயல் இதனால் எவ்வளவு பெரிய விளைவுகள் சமூகத்தில் நடக்கிறது என்பதையெல்லாம் யோசிக்காமல் செய்யக்கூடிய ஒன்று தான் இன்னைக்கு கொலை இதில் யாரும் விதிவிலக்கில்ல படித்தவர்கள் பெரியவர்கள் சிறியவர்கள் மாணவர்கள் பெண்கள் எல்லாம் விதிவிலக்கு இல்லை ஒருவரை கொல்லணும் அப்படின்னு முடிவு செய்துட்டா ஒரு கணவனை மனைவி கொல்லணும்னு முடிவு செய்துட்டா அதற்கான செய்யா பிளான் போட்டுடா அப்போ இன்னைக்கு சர்வசாதாரணமாக கொலைகள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது அப்போ இப்படி நடக்கக்கூடிய இந்த தண்டனைகள் குற்றங்களுக்கெல்லாம் தண்டனை என்ன அப்படின்னு சொன்னால் ஏன்னா இன்னைக்கு ரெண்டு இருக்கு ஒன்று தண்டனைகளை குறை சொல்கின்றார்கள் இவ்வளோ ரொம்ப கடினமான தண்டனை எல்லாம் கொடுக்க கூடாது இது ரொம்ப டூமிச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் சமூகத்தில் இருக்கிறாங்க அப்போ தண்டனைகளை நீங்கள் குறை சொன்னீர்கள் என்று சொன்னால் குற்றங்கள் பெறுவதை நீங்கள் கண்டுக்க கூடாது அது குறை சொல்லக்கூடாது குற்றங்களை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக தண்டனைகள் இருந்தே ஆக வேண்டும் அந்த தண்டனைகள் கடுமையாக இருக்க வேண்டும் அதுல பாரபட்சம் இருக்கக்கூடாதுங்கிறதுலாம் இஸ்லாம் தெல்ல தெளிவாக சொல்லுது அதனால தான் சொல்கின்ற போது இந்த உலகத்திலே கொலை செய்வதை அல்லாஹ் ஹராமாக ஆக்கி இருக்கிறான் எனவே கொலை செய்வதை கொலை செய்யாத அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் கொலை செய்யாதீர்கள் எவராவது ஒருவர் அநியாயமாக கொலை செய்யப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அந்த கொலை பட்டவருடைய அந்த குடும்பத்தாருக்கு அதனுடைய பொறுப்பாளருக்கு நாம் அதிகாரத்தை வழங்கி இருக்கிறோம் அப்போ ஒருவர் கொலை செய்துட்டார் இந்த கொலைக்கு திருமணாம அவரை கொலை பண்றதா பழிக்கு பழி தீர்ப்பதா அல்லது அவர்கிட்ட இருந்து ஒரு ஈட்டு தொகை வாங்கி கொள்வதா இழப்பீட்டுத் தொகை வாங்கி கொள்வதாங்கிற அந்த அதிகாரம் யாருக்கு இருக்கு அந்த கொலை செய்யப்பட்டவனுடைய குடும்பத்தாருக்கு இருக்கு நீங்க கொலையில் என்னங்க கொலை நடந்திருக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு கொலை செத்தவனுடைய குடும்பமும் என்ன செய்வாங்க அவனும் சேர்ந்து போயிருப்பான் அல்லது கொலை செய்தவனும் இறந்துருப்பான் தீர்ப்பை பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு அதிலே நிச்சயமாங்க வாங்க நீதிமன்றங்கள்லேயே வந்து என்னது வழக்குகள் தொடர்ந்து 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 எல்லா கரைகளும் மறைந்த பிறகுதான் தீர்ப்பே வெளியே வரும் அதுதான் இன்னைக்கு நாட்டினுடைய நிலை இருக்கிறது அப்போ இப்படி ஒரு தாமதமான நீதி மறுக்கப்பட்ட ஒரு நீதி இப்படிலாம் இருக்கும்போது கொலைகள் குற்றங்கள் எப்படி வந்து சமூகத்தில் குறையும் யார் கொலை கொலை இந்த குடும்பத்திற்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கறத இப்போ இந்த கொலை என்பது எதனால் செய்யலாம் ஒரு மனிதனுடைய உயிரை வாங்கலாம் என்று சொன்னால் மூன்று காரணம் இருக்கணுங்க இந்த மூன்று காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த மனிதனுடைய உயிரும் வாங்கப்படக்கூடாது அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க புகாரில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் ஏற்றுக்கொண்ட களிமா சொல்லி இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் அவனுடைய ரத்தம் ஓட்டப்படக்கூடாது இந்த மூன்று காரணங்களை தவிர நஃப்ஸ் அவன் கொலையாளியாக இருக்க வேண்டும் அவன் ஒரு உயிரை கொலை செய்திருக்க வேண்டும் அப்படியானால் அவனை கொலை செய்யலாம் அடுத்து திருமணம் முடித்து திருமணம் முடித்திருக்கக்கூடியவன் அதே நேரத்தில் அவன் விபச்சாரத்திலும் இவனையும் கொலை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது அடுத்து உள் மாரி ஜமா இஸ்லாத்தை விட்டு மார்க்கத்தை அறிந்து ஹக்கு சத்தியம் உண்மை என்று தெரிந்த பிறகு இந்த மார்க்கத்தை விட்டு ஜமாத்தை விட்டு விலகி என்ன செய்யறான் விலகி மார்க்கத்தை விட்டு விலகி போறான்னு சொன்னா இவனையும் கொலை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறார் இந்த மூன்று காரணங்களை தவிர கொலை செய்வதற்கு அனுமதி இல்லை என்பதை அல்லாவுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம் அப்ப இந்த கொலைக்கான தண்டனை என்ன என்பதை அல்லாஹ் திருமறையில தெளிவாக சொல்லி காமிக்கிறான் யா இ உள்ளதின் ஆமனு குத்திவ அரைக்கு சாஸ் ஈமான் கொண்டவர்களே உங்கள் மீது பழி தீர்ப்பது என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது எதுல கொலை விஷயத்துல அல்ஹுரு பில்ஹுர் சுதந்திரமானவனுக்கு சுதந்திரமானவன் ஒல் அபுது பில் அபுது ஒரு அடிமை என்று சொன்னால் அடிமை தான் ஒல் உன்சா பில் உன்சா பெண்ணுக்கு பெண்ணு தான் ஆக யார் கொலை செய்தார்ளோ அவருக்கு தான் நிஷேங்க தண்டனை வழங்கப்பட வேண்டும் ஃபமன் உஃபிய லஹு மின் அஹிஹி ஷையுன் ஃஇத்திபாஉ பில் மஅரூஃப் வாதாஉன் இலைஹி பிஹஸான் எவர் ஒருவர் தன்னுடைய சகோதரரடத்திலிருந்து மன்னித்து விரும்புகிறார் என்று சொன்னால் அவர் முறையாக நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த இலப்பிட்டு தொகையை அவர் வந்து என்ன செய்யுங்க பெற்றுக்கொண்டு அதை வந்து அவர் என்னது செலுத்த வேண்டும் தாலிக்க தக்ஃபீஃபும் மின ரப்பிகும் வ இது வந்து உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து உங்களுக்கு தரப்பட்ட அருளும் சலுகையும் என்று அல்லா குரான் காமிக்கிறார் குடும்பத்தார் வந்து என்ன செய்யறாங்க எனக்கு இவரை கொலை செய்ய வேண்டாம் விட்டு விடுங்கள் என்று மன்னித்து விடலாம் இல்ல இழப்பீட்டு தொகையாக வாங்கி கொண்டு இனி செய்யலாம் அவர்களை மன்னித்து செய்யலாம் விடலாம் அதற்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கிறது அப்படிங்கறத அல்லாஹ் திருமறையில தெளிவாக சொல்லி காமிக்கிறார் சொன்னது மாத்திரமல்ல இந்த மாதிரியான கொலை குற்றங்களுக்கு அண்டைக்கு அல்லாவுடைய தூதர் செல்லாளிசன் அவர்கள் ஆட்சி நடத்திய அந்த காலத்துல என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா இந்த தண்டனையை முறையாக என்ன செய்தாங்க நிறைவேற்றினார்கள் ஹதீஸை பார்க்குறோம் ஹுதை குடும்பத்தை சார்ந்த இரண்டு பெண்கள் என்ன செய்தாங்க ஒருவர் ஒருவரை என்ன செய்தாங்க சண்டை போட்டு கொலை பண்ணிட்டாங்க கொலை பண்ண போற என்ன செய்தாங்கன்னா ஒரு பெண் இன்னொரு பெண்ணை கல்லாலேயே அடிச்சு என்ன செய்தாங்க கொண்டுட்டாங்க எந்த நிலையில கொன்றாங்க அப்படின்னு சொன்னா அவருடைய வயிற்றில் குழந்தையும் இருக்கிறது அந்த குழந்தையும் என்ன செய்திருங்க இறந்து போச்சு தாயும் இறந்து குழந்தையும் இறந்து போச்சு அல்லாவுடைய தூதுட்டு அந்த கேஸ் வருது அப்போ எல்லாவுடைய தூர் செல்ல என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வயிற்று இறக்கக்கூடிய அந்த குழந்தையை கொண்டு விட்டாலே அதற்கு ஒரு அடிமையை ஒரு ஆணையோ பெண்ணையோ நிச்சயிருங்க அவங்க வந்து விடுதலை செய்யணும் அப்படிங்கிற இழப்பீட்டாக நினச்சிராங்க சொல்கிறாங்க அப்போது அந்த கொடை செய்த அந்த பெண்ணுடைய சொந்தக்காரர் உறவுக்காரர் அவர் வந்து சொல்றாரு அல்லாவுடைய தூதரே கைஃப அகரிமு யார சொல்லாம் மல்லா சரிவ ஒல அக்கல ஒலா நத்தக்க ஒலா அல்லாவுடைய தூதர் இது என்ன தீர்ப்பு ஒரு குழந்தை அந்த குழந்தை பேசவும் இல்லை குடிக்கவும் இல்லை சாப்பிடவும் இல்லை சத்தம் போட கூட இல்லை அது ஒரு ஜீனா வைத்துக்குள்ளே இருக்கு அவ்வளோதான் அந்த குழந்தைக்காக வேண்டி நீங்க என்ன செய்யறீங்க இவ்வளோ பெரிய தண்டனையை தர்றீங்களா அப்படிங்கும்போது அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க இன்னமா ஹாதா மின் எஹ்வானி குஹான் இவர் ரொம்ப பேச்சு திறமை உள்ளவராக இருக்கிறார் சூனியக்காரர் எப்படி அழகாக மக்களை வசியம் செய்வார்களோ அதே போல இவர் ஒரு பேச்சு திறமை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லிட்டு அல்லாவுடைய தூதர் அந்த பெண்ணுக்கு தண்டனை நிறைவேற்றினார்கள் அப்படிங்கிற செய்தியும் மொஹாலியில் பார்க்குறோம் அப்போ அதனால் கொலை குற்றத்திற்கு தண்டனை உலகத்தில் எங்கே சரியாக கொடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் எனக்கு எந்த மாதிரி குற்றம் நடக்காது அடுத்தடுத்து கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது அதை பற்றி மக்களுக்கு பயம் இல்லை அச்சமில்லை என்று சொன்னால் காரணம் என்ன தண்டனைகள் சரியாக வழங்கப்படாத காரணம் தான் அப்போ கொலையை வேண்டுமென்றே ஒருவர் செய்து விட்டார் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த கொலைக்கு அவர் பலித்திருக்க வேண்டும் இது முதல் விஷயம் அடுத்து இந்த கொலையை தவறுதலா ஒருவர் செய்துவிட்டார் அதற்கும் ஆர்க்கத்துல தண்டனை உண்டு திருமலை குரான் சொல்லும் போது ஒரு மோமின் இன்னொரு மோமினை தவறுதலாகவே தவிர கொலை செய்யக்கூடாது வேண்டுமென்றே செய்யக்கூடாது ஒரு கொலையை செய்யக்கூடாது அப்போ எவர் ஒருவர் தாலும் தவறுதலாக கொலை செய்து விட்டாரோ ஃபத்தா ஹரீர் ஒரு ரக்கபத்தின் மு மீனத்தின் ஒதியத்தின் முசல்லமத்துன் இலா ஹலிஹி இல்லா ஐயர் சத்த அப்போ நீங்கள் ஒரு மூமினை கொன்னுட்டிங்க தவறுதலாக கொன்னுட்டிங்கன்னா என்ன செய்ய வேண்டும் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் அதே நேரத்தில் அவர்களுக்கு இழப்பீட்டும் கொடுக்க வேண்டும் அவர்கள் மன்னித்தாலே தவிர என்று அல்லாஹ் சொல்லிட்டு ஃபையின் காலம் மின் கவுமின் அதுவும் இல்லக்கும் ஒவ்வொ மூ மீனும் அவர் கொலை செய்தவர் எப்படிப்பட்டவர் சொன்னால் உங்களுடைய எதிரி கூட்டத்தில் உள்ளவர் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய எதிரி இஸ்லாமியராக அவர் அவர் கூட்டத்தில் உள்ளவராக இருக்கிறார் என்று சொன்னால் இப்போ மூமினா ஒரு அடிமை விடுதலை செய்தா போதும் இழப்பீட்டு கிடையாது அதே நேரத்தில் ஒயின் கானமின் கௌமின் மீசாக்கும் அதே நேரத்தில் ஒருவர் அவர் எப்படிப்பட்டவர் கொலையாளி என்று சொன்னால் உங்களுக்கும் அவருக்கு மத்தியில் உடன்படிக்கை இருக்கிறது ஏதோ ஒரு அக்ரிமென்ட் போட்டு என்ன செய்கிறாங்க ஆள் சொல்ல வேண்டிய காலத்தில் அப்புறம் தான் வாழ்ந்தாங்க அந்த மாதிரியாக இருந்தால் அவர் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் அவர் இழப்பீட்டுத் தொகையும் என்ன செய்யணும் கொடுக்கணும் அப்படிங்கிறதை எல்லாம் சொல்லிவிட்டு வமல்லம் எஜித் ஃபசியாம ஷஹரேனி முத்தொத்தாபியாய் நீ தௌபத்தம் இன அல்லாஹ் ஒ கான அல்லாஹு அலியுமென் ஹக்கீமா இது யாருக்கு சக்தி இல்லையோ முடியவில்லையோ அவர்கள் தொடராக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இரண்டு மாதங்கள் நோன்பு நோர்க்க வேண்டும் இது அல்லாஹிடத்திலிருந்து ஏற்படக்கூடிய தௌபா என்று அல்லாஹ் குரானில் சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம் இளமையன்புக்குரிய சகோதரர் அப்போ தவறுதலாக ஒருவர் கொலை செய்திருந்தாலும் கூட அவருக்கு என்ன செய்யணுங்க என்ன தண்டனை இருக்கிறது என்பதையும் எல்லாம் என்ன செய்யறான் சொல்லி காமிக்கிறான் இன்னைக்கு பார்த்தோம்னா உலகத்தில் ஒருவர் கொலை செய்கிறார் அந்த கொலையில பல்வேறு நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பாங்க ஆனால் சம்பந்தப்பட்டவர்கள் எப்படியா தப்பித்துக்கிறான் ஏதாவது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையில நிச்சயமா பயன்படுத்தி தப்பித்துக் கொள்கிறான் எவனோத்த மாட்டிக்கிட்டு என்ன செய்யறான் நடந்து போதும் அப்போ இத கூட அவருடைய காலத்தில் என்ன செய்றாங்க ஒருவர் கொலை செய்யப்படுகிறார் அந்த கொலையில யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று உமரதியல் அவர்கள் தேடி அவர்கள் எல்லாம் பார்க்க சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட அத்தனை நபர்களுக்கும் என்ன செய்றாங்க தண்டனை வழங்கினார்கள் அப்படின்னு நினைச்சாங்க புகாரிங்கிறங்கிற நூல் நம்ம பார்க்கிறோம் அப்போ அதனால கொலைக்கான அந்த தண்டனையை பொறுத்த வரையில அதுல வந்து என்ன இருக்கணும் அது தெளிவாக இருக்க வேண்டும் தெளிவாக இருந்தால்தான் என்ன இருக்குங்க சட்டங்கள்ல தெளிவான இந்த தண்டனை குற்றங்களுக்கு இன்ன தண்டனை இது நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்குமே ஆனால் கண்டிப்பாக நிச்சயப்படுங்க குற்றங்கள் சமூகத்தில் குறையும் மக்கள் அச்சமட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம என்ன செய்யலாம் பார்க்க முடியும் அதே போல இஸ்லாம் இன்னும் தெளிவாக எப்படி சொல்கிறது அப்படின்னு சொன்னா உடல் உறுப்புகள் என்ன இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு ஊர்ல ஊரில் நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய கும்பல் என்ன செய்கிறாங்க கையெடுக்கிறதுக்கு இவ்வளவு காலம் எடுக்கிறதுக்கு இவ்வளவு என்ன செய்யணும் ஏன்னா கொலை செய்வதற்கு கொலை கும்பலுக்கு அவர்களுக்கு என்ன செய்யணும் காசை கொடுக்கணும் அப்போ அவங்க ரேட்டு பேசும்போதே விலை பேசுகின்ற பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு பிளான் போட்டால் வாங்குறாங்க அப்போ இஸ்லாம் எந்த அளவுக்கு தெளிவா சொல்லுது பாருங்க இந்த கொலை விஷயத்தில் நீங்கள் உயிருக்கு உயிர் தான் அதில் மாற்றமே என்ன செய்யக்கூடாது செய்யக்கூடாது ஒருவர் உயிரை பறித்து விட்டார் கொலை செய்து விட்டார்னா உயிர் தான் எடுக்கணும் ஐன அவர் கண்ணை எடுத்துட்டாரு கண்ணை நினச்சிட்டா உடச்சிட்டாருன்னா கண்ணு தான் ஒல் அன்ஃபா பில் அன்ஃப் மூக்குக்கு மூக்கு உள் உதின பில் ஊதுன் காதுக்கு காது ஒஸ்ஸுன்ன பிஸின் பல்லுக்கு பல்லு ஒல் ஜுருஹ கிசாஸ் அதே போல காயங்களுக்கு அந்த காயத்துக்கு தகுந்த மாதிரியாக நிச்சயம் இங்கே தண்டனை கொடுக்கும் அப்ப எந்த உறுப்பை கொலை செய்கிறாரோ எதை டேமேஜ் பண்ணுறானோ அதுக்கு தகுந்தமா நீங்கள் நிச்சயங்கள் செய்யுங்க ஃபமன்தா சத்த கபிஹி ஃபஹுவா க கஃபா எவர் ஒருவர் அதை விட்டு கொடுக்குறாரோ அது அவருடைய பாவத்துக்கு பரிகாரம் செய்தவரை என்ன மன்னிச்சிருங்க தெரியாம செய்துட்டேன் இப்படி ஆயி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட வந்து கேட்குறாரு அவருடைய சூழ்நிலையை அறிந்து கொண்டு நீங்க என்ன செய்றீங்க அவரை மன்னிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அவங்களுக்கு அல்லாவிடத்திலிருந்து மன்னிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் குரான்ல என்ன செய்றாங்க சொல்லி காமிக்கக்கூடிய வசனங்களை நம்ம பார்க்குறோம் அது மாத்திர நம்ம அன்புக்குரிய சகோதரர்களை அப்போ இந்த அளவுக்கு இந்த கொலை விஷயத்துல என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா கடுமையான தண்டனைகளை என்ன செய்யறாங்க அல்லாவுடைய வேதம் சொன்னாலும் அந்த வேதத்தினுடைய அடிப்படையில் அனுசிட்டு இருக்கிறாங்க தண்டனையும் கொடுத்துருக்கிறாங்க புகாரில் ஒரு ஹதீஸை பார்க்குறோம் அல்லாவுடைய தூ செல்லாசனுடைய காலத்தில் ஒரு பெண் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இன்னொருவருடைய முன்பல்லை உடைத்து விட்டார் ஏன்னா இன்னைக்கு நிறைய தான் நடக்கும் கோபத்தில் கொலையும் செய்கிறான் உயிரை எடுத்துட்றான் தலையை வெட்டிடுறான் காலை வெட்டிடுறான் கையை வெட்டி எல்லாம் நடக்கும் அப்போ அந்த பெண்ணுடைய முன்பள்ளை வெட்டி விட்டார்கள் வெட்டினோன்னு என்ன செய்கிறாங்கன்னா அல்லாவுடைய தூதர்டை வந்து இதை வந்து மன்னிச்சு விட்டுருங்க இந்த குற்றத்தை நீங்கள் மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி தேடுறாங்க அதை அந்த குடும்பத்தார் என்ன செய்துட்டாங்க முடியாது அப்படின்னு மறுக்கிறாங்க அப்போ எல்லாம் வடி தூசல்ல ஆலை செல்லம் ஒன்று செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பலிக்கு பலி தேர்க்கணும்னு சொன்னால் அந்த பெண் எந்த முன்பல்லை உடைத்தாலும் அதே போல முன்பல்ல உடைங்க அதே தண்டனை அவளுக்கு கொடுங்க அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க அப்போ அவங்களுடைய உறவுக்காரங்க வர்றாங்க வந்து சொல்கிறாங்க அல்லா உடைய தூதரே அல்லா உள்ளதி பாசக்கு மில்ஹாக்கலா துக்ஸ் ஒரு சனிய துஹா அந்த பெண்ணுடைய முன்பல்லை உடைக்கக்கூடாது அதை உழைக்காதீங்க அப்படின்னு நினச்சிடறாங்க குடும்பத்தார் வந்து பேசுகிறாங்க அதில் அந்த குடும்பத்தாரில் அனசுவு நவுர் என்று சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு நபித்தோழர் அவங்க வந்து சொல்கிறாங்க அப்போ அல்லாவுடைய தூர் சொன்னாங்க யா அனஸ் கிதாப் உல்லாஹி அல் கிசாஸ் அனசே ஒரு தண்டனை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் நீங்கள் வந்து பரிந்து பேசுகின்றீர்களா அல்லாஹுடைய வேதம் கிசாசை தான் பழிக்கு பழிவாங்க தான் சொல்கிறது எனவே அதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க ரசுல்லா சொல்லும்போது அந்த கூட்டத்தார் என்ன செய்கிறாங்க அவர்களை மன்னித்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியும் புகாரியில நம்ம பார்க்குறோம் அது மாத்திரம் அன்புக்குரிய சகோதரில் இஸ்லாம் எந்த அளவுக்கு இந்த தண்டனை விஷயத்தில் தெளிவாக சொல்கிறதுன்னு சொன்னால் குழப்பம் செய்வதும் தண்டனைக்குரிய செயல் தான் ஒரு சமூகம் நல்லா வாழுது ஒரு நாடு நல்லா இருக்குது ஒரு ஊர் நல்ல நகரம் நல்லா இருக்குன்னா அங்கே போய் தேவையில்லாத குழப்பங்களை மக்களுக்கு பற்றியில் அச்சத்தையும் பதட்டத்தையும் ஒன்று ஒன்று பண்ணுறான் அப்படின்னா அதுவும் தண்டனைக்குரிய செயல் தான் அதையெல்லாம் திருமறையில் சொல்கின்ற போது இன்னமா ஜல்லா ஜசா உல்லதீன் யுஹாரி போனாக அல்லாஹ் சூழலாம் அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூலையும் எதிர்த்து ஒருவர் போரிடுகிறார் என்று சொன்னால் அவருக்கு கூலி வயஸ் அவுன ஃபில் ஆர் அவர் பூமியில் பயங்கரமான குழப்பத்தையும் செய்கிறார் நல்லா இருக்கிற ஊர்ல வந்து நீசிக்கிற குழப்பம் பண்ணணுன்னு நினைக்கிறாரு அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஐயோ கத்தலு அவையோ செல்லபு அவுத்தோ கத்தா ஐதியையும் அர்ஜுலாகவும் எனக்குலாம் அவரில் என்ன செய்யணும் தெரியுமா அவர்களை கொலை செய்ய வேண்டும் ஏன்னா அவன் குழப்பத்தை ஏற்படுத்துகிறான் என்பதற்காகவிட அவனை பிடிச்சி கொலை செய்யணும் அவர்களை தூக்கிலிட வேண்டும் அவருடைய காலகை மார்கால் மார்கையை வெட்ட வேண்டும் அவ் இன்பால் ஆறுது அவர்களை அந்த நாட்டை விட்டையே வெளியேற்றார் நாட்டில் வைக்கக்கூடாது காரணம் அவன் குழப்பவாதி சமூகத்தில் நாட்டை கெடுக்கக்கூடிய பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடியவன் எனவே இந்த மாதிரி தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டு இவர்களுக்கு இந்த உலகத்திலும் இழிவு உண்டு மறுமை நாளும் இழிவு உண்டு என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம் அப்போ குழப்பம் செய்யறதுங்கிறது கூட அதற்கும் தண்டனை உண்டுங்கிறது அல்லா ஆணித்தரமாக தெளிவாக நினைச்சா சொல்லி காமிக்கிறான் இதெல்லாம் குற்றம் சம்பந்தமான தண்டனைகளாக குரான் ஹதீசர் நம்ம பார்க்கணும் அதே போல இன்னொரு செய்தியும் சொல்லி என்ன இன்னைக்கு திருட்டு என்பதும் நிறைய பெருகி போச்சு கொலையும் நிறைய நடக்குது திருட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அங்கங்க சிசிடிவி எல்லா இடத்துலையும் எல்லா கேமராக்களும் சுழல்கிறது பார்த்து கொண்டிருக்கிறது அதையும் தாண்டி எப்படி எல்லாம் திருட முடியும் என்று நினைச்சாங்க திருடர்களும் இன்னைக்கு நிறைய போயிட்டாங்க அப்போ இந்த திருடர்கள் நிறைய உருவாகுவதற்கு காரணம் என்ன தண்டனை இல்லை கொஞ்ச நாள் திட்டிட்டு நினைச்சுக்கிறான் அவர் பெரிய பொருளை திட்டான் பெரிய கம்மையில் திட்டான் அப்படின்னு சொன்னா நினைச்சுக்கிறான் அவனுக்கு தண்டனை அதிகபட்ச தண்டனை கொஞ்ச நாள் ஜெயிலில் போறான் நல்லா சாப்பிட்றான் இங்கே தான் வெளியே சுற்றிட்டு இருந்தாங்க நல்ல மணிக்கு நேரத்துக்கு நல்லா சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டுட்டு அழகா வெளியே வர்றான் மீண்டும் அதே தவறுகளை செய்கிறான் அப்போ அந்த குற்றத்தில் அவனுக்கு அந்த பயம் இருக்கிறதா இல்லை அதனால தான் எல்லாம் சொல்கிறான் ஒசாரி உமா ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் கரங்களை தரியுங்கள் வெட்டுங்க திரும்ப அந்த காரியத்தை செய்ய மாட்டான் ஒருவனுக்கு திருடுகிறான் என்று சொன்னால் அவனுடைய கையை விட்டுட்டீங்கன்னா அடுத்து அந்த வேலையை செய்ய மாட்டான் அடுத்து நீங்க அந்த தண்டனை அப்படி நிறைவேற்றுகின்ற பொழுது நாலு மக்கள் பார்க்கிறார்கள் பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் அடுத்து இந்த வேலையை செய்வதற்கு யோசிப்பார்கள் திருட்ட செய்யக்கூடாது கையை விட்டுருவாங்க தண்டனை கிடைக்கும் அமைக்க அப்படிங்கிற அந்த பயம் அவர்களுக்கு மக்களுடைய உள்ளத்துல வரும்ங்கிறதுனால தான் அல்லாஹ் தெளிவா சொல்றான் இரக்கத்தை பார்க்காதீங்க அவருடைய கரங்களை வெட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கோம் அதே போல் அன்புக்குரிய சகோதரில் இன்றைக்கு நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னா விபச்சாரமும் பெருகிட்டு எங்க பார்த்தாலும் விபச்சாரம் கடுமையாக பெருகி கொண்டே இருக்கிறது அப்ப இந்த விபச்சாரத்திற்கு தண்டனை என்ன அப்படின்னு சொன்னா அதையும் அல்லாஹ் திருமறை தெளிவா சொல்லி காமிக்கிறான் அஸ்ஸானியத் ஒஸ்ஸானி ஃபஜலிதுவுக்குள்ள வாஹிதி மின் ஹுமாமே அத்து ஜல்தா ஒல அத்து அஹதூக்கும் பீஹிமா ராஹுப் ராஃபத்தும் ஃபீதீனில்லா விச்சாரம் செய்து இருக்கக்கூடிய நானோ பெண்ணோ அவர்களை விச்சாரம் செய்து விட்டால் என்று சொன்னால் திருமணம் முடிக்காதவர்களாக இருந்தால் அவர்கள் வந்து என்ன செய்யணும்னா நூறு கசையடி கொடுக்க வேண்டும் நூறு கசை அடி சாட்டையடி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படி கொடுக்கின்ற பொழுது எந்த விதத்திலும் அல்லாஹ் உடைய மார்க்கத்தில் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் இறக்கம் காட்டாதீங்க ஏன்னா அவங்க பாவம் செய்து தாங்க தவறு செய்து இருக்கிறார்கள் அவர்களுக்கு இதை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் அல்லா சொல்லக்கூடிய செய்திகளை சொல்லிவிட்டு தண்டனை சொல்றான் போது அந்த குற்றத்திற்கு அதை ஒரு மக்கள் பார்க்கட்டும் ஒரு கூட்டம் அப்படி பார்த்தால்தான் இதை செய்யக்கூடாது இதை மாதிரியான தவறுகளை செய்தால் இவ்வளவு பெரிய தண்டனை இருக்கிறது அப்படிங்கிற பயம் அவர்களுக்கு வரும் என்பதையும் அல்ல அனுசா குரான்ல சொல்லக்கூடிய வசனங்களை நம்ம பார்க்கணும் அன்புக்குரிய சகோதரில் புகாரில் முஸ்லீமில் ஒரு ஹதீஸை பார்க்குறோம் அல்லாவுடைய தூ சல்லா அலிசனுடைய காலத்தை உமர்லா தான் அவர்கள் நினைச்சாங்க அப்படின்னா சொல்றாங்க இன்னல்லாக தால பாச முஹம்மதன் சல்லா அலிஸ்லம் பில் ஹாக்கி வான்சில் அலஹில் கித்தா அல்லாஹ் வந்து இந்த அல்லாஹுடைய தூ சல்லா அலிஸ்லம் மீது அவர்களை உண்மையான தூதராக அனுப்பி அல்லாஹுக்கு அவருக்கு வேதத்தையும் அல்லாஹ் கொடுத்தான் ஃபக்கான ஃபீமா உன்சில் அலஹி ஆயத்த ரஜிமி ஃபக்கரா துஹா வா அக்கல் துஹா வ குரான்ல ஒரு வசனம் இருந்ததுங்க இப்ப இல்ல அந்த குரான் அந்த வசனம் மாற்றப்பட்டு விட்டது சொல்றாங்க உமர்லாத்தன் அவர்கள் இந்த கல்லால் திருமணம் முடித்தவர்கள் விபச்சாரம் செய்து விட்டால் அவர்களை ரஜும் செய்யணும் கல்லால் அடிக்கணுங்கிற சட்டம் இருந்தது அந்த வசனம் இறங்கியது நான் அதை ஓதினேன் அதை நான் மனநமிட்டேன் பாதுகாத்து வைத்திருந்தேன் அல்லாவுடைய தூ சல்லாலிசி காலத்திலையும் இது மாதிரியாக விபச்சாரம் செய்தால் திருமணம் முடித்தவர்களுக்கு கல்லால் அடித்துக் கொள்ள வேண்டும் ரஜிமுடைய சட்டம் இருந்துச்சு அல்லாவுடைய தூதருக்கு பின்னாடி நாமும் அனுசிக்கிறோம் அந்த சட்டத்தை பின்பற்றுகிறோம் ஆனால் எனக்கு என்ன பயம் இருக்குன்னா பின்னாடி வரக்கூடிய மக்கள் எப்படி சொல்லுவாங்க தான் கிடையாது பேசுறாங்க குரான்ல வந்து என்ன சட்டம் சொல்லப்படுகிறது திருமணம் முடிக்காதவர்கள் செய்தார்களே நூறு கசைடி அந்த சட்டம் தான் இருக்கு திருமணம் முடித்தவர்கள் கல்லால் அடித்து கொல்லப்பட வேணுங்கிற சட்டம் இல்லை வசனம் இல்லை ஆர்வத்தில் இருந்துச்சு அல்ல அதை நீக்கிட்டான் அப்போ உமர் லா தாலா சொல்கிறாங்க இப்படிப்பட்ட ஒரு பயம் எனக்கு இருக்குது பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள் குரான்ல தான் அப்படி ஒரு சட்டம் இல்லையே ஏன் நீங்கள் தண்டனை கொடுக்குறீங்கன்னு சொல்லி விடுவாங்களோ என்று நான் பயப்படுகிறேன் என்று சொல்லிட்டு உமர் லா தாளன் சொல்றாங்க குரானில் ஒரு வசனம் இருந்து அந்த வசனம் இருந்தது இந்த குரான் வசனம் நீக்கப்பட்டு விட்டது உண்மையில் இறங்கிச்சு ஆரம்பத்தில் இறங்கிச்சு அல்லாஹுடைய தூர் சல்லா அவர்கள் இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் தண்டனை கொடுத்தாங்க அப்ப என்ன பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள் குரான்ல இந்த வசனம் இல்லை அதனால தண்டனை கொடுக்காதீங்கன்னு சொல்லிவிடுவார்களோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று உமரதிகளாகத்தான் அவர்கள் நினைச்சி சொன்னார்கள் என்ற செய்தி முகாரில் நம்ம பார்க்கிறோம் அப்போ இந்த வசனம் நீக்கப்பட்டதை தவிர சட்டம் இருக்கு இந்த சட்டம் இன்னைக்கு என்னதுங்க மார்க்கத்துல உண்டு என்பதையும் என்ன நினைச்சுறோம் இந்த வசனத்தின் மூலமாக நம்ம நினைச்சோம் பார்க்கிறோம் அன்பார்ந்த சகோதர இப்படி நிறைய விஷயங்களுக்கு மார்க்கத்துல பல்வேறு குற்றங்களுக்கு தண்டனைகள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்ப இந்த தண்டனைகளை எல்லாம் பார்த்தால் வெளியிலேந்து பார்க்கும் போது ரொம்ப கொடூரமா தெரியும் என்ன இவ்வளவு கடுமையான சட்டங்களை தந்திருப்பதை போல தெரியும் ஆனால் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட சட்டங்கள் இன்றைக்கு தேவை தேவையாக இந்த அந்த சட்டங்களை நிறைவேற்றப்பட்டால்தான் உலகத்துல பாவங்கள் குற்றங்கள் குறையும் என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லிக் காமிக்கிறது எனவே அந்த மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்லவர்களாக நாம் அனைவரும் எல்லாம் அல்லாஹ் இருக்கிறோம் லம்துல்லா ஹர்பிலா ஹெர்பிலா நமீன் வலாம் அலா சையீதின் முஸ்லீன் நபீனா ஹமதீன் வாலா அலஹி ஒசபிஹி அஜ்மாயின் அன்புக்குரிய சகோதரர்களே அதே போல் இன்றைக்கு உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பெரிய குற்றங்கள் என்னென்னா ஹம் மது குடித்தல் என்பது இன்னைக்கு சர்வசாதாரமாக போச்சு நம்ம ஊர்களையும் சரி இங்கேயும் சரி நம்ம ஊர்களில் பார்க்குறான் பிரபலங்கள்லாம் இன்னைக்கு என்ன சரி நடிகர்கள்லாம் ஒத்தனா உள்ளே போயிட்டே இருக்கிறான் அவன் குடித்தான் இவன் குடித்தான் அவன் போதை பொருளுக்கு அடிமையானான்னு நிறைய உள்ளே போயிட்டே இருக்கிறான் போயிட்டு வெளியே வந்துடுறான் அப்போ இந்த மதுவை பற்றி இஸ்லாம் தெளிவாக சொல்லி காமிக்கிறது அல்லாவுடைய தூர் சொல்றாங்க மன்ஷரிபல் ஷரீப் அல் ஹம் ரஃபி துன்யா சும்மல் அம் மின்ஹா ஹொரி மஹாஃபில் ஆஹிரா யார் இந்த உலகத்திலே மதுவை குடிக்கின்றார்களோ குடித்து விட்டு அல்லாவிடத்தில் தௌபா செய்யாமல் காலத்துக்கு அதையே செய்து கொண்டிருக்கிறார்களோ மறுமையில் அல்லாஹ் அவருக்கு கொடுக்க மாட்டான் ஏன்னா மறுமையில் அழகான தெளிவான மோசம் இல்லாத உடலுக்கு கெடுதி இல்லாத அந்த மதுவை எல்லாம் தர்றான் அது நிறைய மார்க்க சொல்லி காமிக்கிறது அது உங்களுக்கு கிடைக்காது காரணம் நீங்கள் உலகத்திலே இந்த மதுவை குடித்து கொண்டிருந்தீர்கள் என்று அல்லாவுடைய தூது சல்லாசின்னு சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்குறோம் அப்போ இதுக்கு அரசுல்லாவுடைய காலத்தில் என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஜனதன் நபியு சல்லாலி செல்லும் ஃபில் ஹம்ரி பில் ஜரீதி ஒன் ஞாளி ஓ ஜனத அபூபக்கர் அர்பழியனு புகாரில் வரக்கூடிய அதிசை பார்க்குறோம் அல்லாஹ் வலியுதூர் சல்லாலி செல்வம் அவர்களும் அதே போல் வந்திருக்கக்கூடிய ஹலீஃபா அபூபக்கர் போன்ற சஹாபாக்கள்லாம் இந்த மதுவை குடித்தவர்களுக்கு சமூகத்தில் செருப்பையும் மட்டைகளையும் அடித்தவனை நிற்க வச்சு அடித்து அணிச்சிருக்கிறாங்க கேவலப்படுத்தியிருக்கிறான் இப்படி ஒத்தனை கேவலப்படுத்துனா அடுத்தவனாக குடிப்பானா இன்னைக்கு பாருங்கள் பாட்டல் பாட்டெல்லாம் விற்கிது தண்ணின்னு மா மாற்றி தண்ணின்னு குடிச்சோம்னா நம்மளும் சேர்த்து குடிச்சிட வேண்டியது அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது நேற்று கூட பார்க்குறோம் எடுத்து ஒரு பாட்டலை மோந்து பார்த்து உத்த காமிக்கிறான் அவ்வளோ வாட அப்போ சர்வசாதாரணமாக இந்த நாடுகளிலும் என்ன செய்யுங்க விநியோகம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது அதுக்கு அடிமையாயிட்டாங்க மக்கள் அது குடிக்காமல் என்னால் இருக்க முடியாது அது குடித்தாதான் எனக்கு என்ன செய்யும் தூக்கம் வரும் அது குடித்தாதான் டூட்டி பார்க்க முடியுங்கிற அந்த ஊரில் அடிமையானதை போல் இன்றைக்கி இங்கே குவைத்திலும் எனக்கு நிறைய இது நடந்து கொண்டு இருக்கிறது அண்டான பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்கிற செய்தியை பார்க்குறோம்னா அப்ப இதுவும் அல்லாவுடைய தூர் அழகா செய்திருக்கிறாங்க குடித்தவனை நடுவீதியில் நிற்க வைத்து அவனை இந்த அளவுக்கு செருப்புகளையும் மட்டைகளையும் கொண்டு அடித்து அவனை கேவலப்படுத்தினால் அடுத்து மாட்டான் பயம் வரும் ஐயோ அசிங்கப்பட்டுரும் சமூகம் நம்மளை அசிங்கம் அசிங்கமாயிரும் நம்ம கௌரவம் போயிடும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு நிச்சயங்க வந்துருவான் யார் நிறைவேற்றா யாரும் நிறைவேற்ற முடியாது அப்போ தண்டனைகளை பொறுத்தவரில் இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனைகள் கடுமையாக இருந்தாலும் சமூகத்துல மாற்ற வரணும் நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் குற்றங்கள் குறைந்த ஒரு சமூகத்தை உருவாக்கணும்னா அது இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனைகள் அதுதான் ஒன்றே தீர்வு அதுதான் இன்றைக்கு காலத்துக்கும் தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லாமல் அல்லாஹ் ஜில்லாத்தால் அப்படிப்பட்ட அந்த மார்க்க சட்டங்களை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்லவர்களாக நம்ம அனைவரையும் ஆக்கியல்வான